வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு நமக்கு அனைவருக்குமே வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பதிவுங்க. இது வந்து ஒரு பொதுவான பதிவும் கூட. இது ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த பதிவுனா, பொதுவாகவே எல்லோருக்குமே ஒரு ஆசை இருக்குங்க. நம்ம எப்பவுமே ஒரு செல்வ செழிப்போடு இருக்கணும், அடுத்தவங்க மாதிரி நாமளும் ஒரு சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துடைய எண்ணமும் பொதுவானதாக இருக்குங்க. அதனால் இது வந்து எல்லாருக்கும் ஒரு முக்கியமான பதிவு, பொதுவான பதிவு. காரு, பங்களா அப்படின்னு லைஃப் ஸ்டைல் அப்படியே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு எல்லோரும் நினைக்கிறோம். இந்த மாதிரி தான் லைஃப் செட்டில் ஆகணும்னு எல்லாருக்கும் ஒரு ஆசை. அப்படி தான் ஆசைப்பட்றாங்க இல்லையா? ஆனால் நாம் ஆசைப்படுற வாழ்க்கை அனைத்துமே நமக்கு கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நாங்கள் நல்லா தான் உழைக்கிறோம், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நேரங்காலம் பார்க்காம உழைக்கிறோம், கஸ்டமர்கிட்ட நல்லா சந்தோஷமாக அனுசரணையாக நடந்துக்கிறோம். ஏன் எங்கள் தொழில் விரிவாகலை, ஏங்க நான் டெவலப் ஆகலை அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே இருக்குது. நிறைய பேர்த்தினால நினச்ச வாழ்க்கையை அவங்க நினைக்கிற மாதிரி வாழ முடியல. எப்பவுமே பேங்க் பேலன்ஸ் காலியாக இருக்குது. பீரோவில் வைக்கிற பணம் எவ்வளோ ஸ்பீடாக வருதோ அதே அதை விட ஸ்பீடாக காணாமல் போயிடுது அல்லது செலவாகிடுது. இதுக்கெல்லாம் என்ன தான் வழி? நாங்கள் வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதான்னு நிறைய பேர் ஆதங்கப்படுறீங்க இல்லையா? பணக்காரங்க எதை செஞ்சாலும் ஜெயிக்கிறாங்க, அதையே நாங்கள் செஞ்சால் எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களாக கண்டிப்பாக இருந்தீங்கன்னா இந்த பதிவு அது கண்டிப்பாக உங்களுக்கானதுங்க. பொதுவாகவே பணம் தான் பணத்தை ஈர்க்குங்க. அந்த பணத்தை நாங்கள் எப்படி ஈர்க்கிறது அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஒரு பெரிய டன் கணக்கான ஒரு கொஸ்டின் மார்க்குன்னே சொல்லலாம். கண்டிப்பாக எதுக்குமே வந்து ஒரு விடை இல்லாத கேள்வின்னு சொல்லி மேக்சிமம் இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு விடை இருக்குது. நாம் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் நிறைய வழிகள் இருக்குது. அதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு சின்ன சின்ன வாழ்வியல் மாற்றங்கள், வழிபாடு முறைகள், இதை மட்டும் மாற்றும்போது நாமளும் பணக்காரராக முடியும். பொதுவாகவே பணம், அதிர்ஷ்டம், தொட்டவை எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், மிகப்பெரிய தொழிலதிபர் ஆகணும், இந்த ஆசை எல்லோருக்குமே இருக்குது. அதற்கு நாம் என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு பணத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை வசப்படும்படி வழிபடணுங்க. மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டிற்கு அழைக்கணும். எப்படிங்க மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது? அம்மாவினுடைய அன்பை, அனுகிரகத்தை எப்படி எல்லோரும் பெறுவது அப்படின்னு பார்க்கலாங்க. முதல்ல வீட்டில் உள்ள பெண்கள் சூரிய உதயத்திற்கு முன்பு எழணுங்க. நம்ம எல்லோருமே இன்றைக்கி ஒரு மாடர்ன் உலகத்தில், அவசர உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். டிஜிட்டல் மயமாயிடுச்சு நம்ம வாழ்க்கையும் சரி, நம்ம யூஸ் பண்ணுற பொருட்களும் சரி. நாம் நேரமாக படுத்தா தான் காலையில் நேரமாக எந்திரிக்க முடியும். தூக்கமலைன்னு ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு கையில் நாம் போனை வச்சுட்டு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்துட்டு எப்படி காலையில் நாம் நேரம் எந்திரிக்கிறது? அதை வந்து நாம் சரி பண்ணிக்கணும், நம்ம தான் சரி பண்ணிக்கணும். அப்படி நீங்கள் காலையில் நேரமாக எந்திரிச்ச உடனேயே நீங்கள் பெட்டிலிருந்து நிலத்தை வந்து முதல்ல தொட்டு வணங்கணும். கிழக்கு புறமாக பார்த்து தொட்டு வணங்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்ற வேணுங்க. அதுக்கப்புறம் தான் உங்களோட இயல்பு வாழ்க்கை, அதாவது பெண்கள் கிச்சனுக்கே நீங்கள் போகணும், சமையல் அறைக்கு போகணும். முதல்ல சமையலறைக்கு போய் அடுப்பை தொட்டு வணங்கிட்டு, அக்னி பகவானே, நான் சமைக்கும் உணவு சுவையாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருக்கணும் அப்படின்னு சாமி கும்பிட்டு அடுப்பை வந்து பற்ற வைக்கணும். அடுப்பை பற்ற வச்சதுமே முதல்ல அடுப்பில் வந்து காலையில் எப்படி பார்த்தாலும் நம்ம டீ வைக்கிறதுக்காக பாலை காய்ச்சுவோம். நீங்கள் அந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்துச்சு, பால் வீட்டில் இருக்குது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு பாலை வந்து அடுப்பில் வச்சு பால் காய்ச்சிட்டு பின்பு வந்து நீங்கள் எதை வேணாலுமே சமைக்கலாம். அதில் வந்து எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லை. அதே போல் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு உரிய நாளான அன்னைக்கு வீட்டில் பெண்கள் அறுசுவை உணவு முடிஞ்சால் சமைக்கலாம். ஸ்வீட்ஸ் ஏதாவது கண்டிப்பாக சமைக்கிறது அல்லது ஸ்வீட் ஏதாவது செய்கிறது இதெல்லாமே ரொம்ப நல்லது. வீட்டில் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணுங்க. இந்த சீரியல் பார்த்துட்டு அழுகிறது, அதையே நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. குழந்தைகளை திட்டுறது மெயினாக அப்படி இருக்கக்கூடாது. சண்டை போடுறது, அதே போல் நிறைய அந்த பேட் வேர்ட்ஸ் எல்லாம் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணிவிட்டு கணவன் மனைவி சண்டை போடுறது, குழந்தைகள் அதே மாதிரி திட்டுறது, பட்டப்பேர் வச்சு கூப்பிட்றது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் வந்து உப்பு, அரிசி, எண்ணெய் சுத்தமாக காலியாக வரைக்கும் விடக்கூடாது. காலியானா வாங்கிக்கலாம், காலியானா வாங்கிக்கலான்னு விடக்கூடாதுங்க. குறைய குறைய வாங்கி வைக்கணும். ஒரு பாக்கெட் உப்பு இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பாக்கெட் அஞ்சு பாக்கெட் உப்பு வாங்கி வச்சுக்கணும். பணப்பெட்டியிலையோ அல்லது பீரோவிலையோ நீங்கள் பணத்தை வைக்கும்போது மகாலட்சுமி தாயாரை வேண்டிட்டு பணத்தை வந்து பணப்பெட்டியில் வைக்கணுங்க. அது என்ன நினச்சிட்டு வைக்கணும்னா, இந்த பணம் பெரிய அளவில் வந்து பெருகணும், ஓ மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வந்து பணப்பெட்டியில் வைக்கணுங்க. அதாவது நீங்கள் இந்த எண்ணம் வந்து வெளியே வாய் விட்டு சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்பிக்கையோட உள்ளுக்குள்ளேயும் அந்த நம்பிக்கை இருக்கணும், வெளியும் அந்த வார்த்தை வரணும். ஏன்னா அந்த இரண்டும் வந்து ஒரே அளவு நம்பிக்கைங்கிறது ஒரே அளவு இருக்கும்போது தான் நீங்கள் நினச்ச அந்த பணத்தை ஈர்க்கவோ மகாலட்சுமி தாயாரை எங்கள் வீட்டுக்கு வர வைக்கவோ நிச்சயமாக முடியுங்க. நம்பிக்கை வந்து உண்மையான நம்பிக்கை வேணும், சரிங்களா? அதை புரிஞ்சுக்குங்க. பணப்பெட்டியில் தேவையில்லாத சீட்டு வைக்கிறது, பில்லு வைக்கிறது, மளிகை ஜாமான் லிஸ்ட்டு வைக்கிறது, காய்ஞ்சி போன எலுமிச்சம்பழம், காய்ஞ்சி போன பூக்கள் இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. பணப்பெட்டி வந்து பணம் மட்டும் இருக்கலாம். வேறு என்ன இருக்கணும் அப்படின்னா பச்சை கற்பூரம் வைக்கலாம், ஏலக்காய் வைக்கலாம், கிராம்பு, ஜவ்வாது, வெந்தயம் இதெல்லாமே பச்சை துணி அல்லது மஞ்சள் துணியில் கட்டி ஒரு மூட்டை மாதிரி கட்டி பணப்பெட்டியில் நீங்கள் வைக்கும்போது அது வந்து பணத்தை ஈர்க்கிற ஆற்றல் அதற்கு இருக்குது அப்படிங்கிறத தாண்டி எப்போவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு மனம் இருக்குது. நீங்கள் பீரோ திறக்கும் போதோ அல்லது பணப்பெட்டி திறக்கும் போதோ அந்த மனம் வந்து ஈர்க்கும், அதுதான் பணத்தையும் ஈர்க்கும். அதே போல் நெல் மணின்னு சொல்லக்கூடிய நெல் அரிசிக்கு முன்னாடி இருக்கும் இல்லையா நெற்கள், அதை வந்து வைக்கலாம். அது கூட வந்து நவ தானியங்களையும் ஒரு பச்சை துணியில் கட்டி பணப்பெட்டியில் வைக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பணப்பெட்டியில் நான் சொன்னதையெல்லாம் வைக்கும்போது வீட்டில் வந்து தனம் தானியம் குறையாமல் இருக்கும். தினமுமே முடிஞ்சால் மல்லிகைப்பூ அல்லது பன்னீர் ரோஜா போட்டு ஊதுபத்தி சாம்பிராணி நீங்கள் சாமி கும்பிடும்போது காட்டணும். நீங்கள் அப்படி சாமி கும்பிடும்போது கூடவே பணப்பெட்டிக்கும் தூப தீப ஆராதனைகளை காமிக்கிறது ரொம்பவுமே சிறந்த பலனை கொடுக்குங்க. வீடு எப்பவுமே சுத்தமாக இருக்கணும், நல்ல வாசனையாக இருக்கணும். வீட்டை வந்து எப்பப்பெல்லாம் சாஸ்திரப்படி தொடச்சி விடணுமோ அந்த மாதிரி தொடச்சி விடணும். வீட்டினுடைய தலைவாசல் எப்பவுமே சுத்தமாக இருக்கணும். கணவன் மனைவி நல்லா அந்யோன்யமாக சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருக்கணும். ஆண்கள் கண்டிப்பாக பெண்களை வந்து மதிக்கணுங்க. பெண் அப்படிங்கிறவங்க தான் உண்மையான மகாலட்சுமியினுடைய அம்சம். எந்த வீட்டில் பெண்கள் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் கணவனுடைய முழு அன்புக்கு பாத்திரமாக கட்டுப்பட்டவங்களாக கணவன் மீது உண்மையான அன்போடு மரியாதையோடு எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அங்கே மகாலட்சுமி நிச்சயமாக கண்டிப்பாக குடியிருப்பாங்க. ஸோ இதை பெண்கள் மட்டும் ஃபாலோ பண்ணுறது இல்லாமல் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஆண்களும் இதை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்குவாங்க. உங்களுக்கு பணவசியம் உண்டாகும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கு ஜனவசியம் உண்டாகும். பணவசியம் ஜனவசியம் இந்த ரெண்டுமே நிறைஞ்சிருக்கும். எந்த ஒரு வீட்லேயும் சரி, தொழிலகம் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமும் சரி, அது மிகப்பெரிய அளவில் ஒரு பணத்தை ஈர்க்கும் காந்த களமாக கண்டிப்பாக மாறும். உங்களுடைய மனசும் ஒரு பாசிட்டிவ் இருக்கணும். காலையில் நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அல்லது வந்து சொந்தமாக வியாபாரம் கடையை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி நிச்சயமாக நமக்கான நாள், பெரிய அளவில் நாம் சம்பாதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிஸியாக இருக்க போகிறோம் அப்படின்னு உண்மையான ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் நேரமாக போய் கடையை ஓப்பன் பண்ணி எல்லாம் அங்கேயும் இதே மாதிரி எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணணுமோ எல்லாம் தொடச்சி சாமி படத்துக்கு பூ வச்சு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் அந்த கல்லாப்பெட்டியில் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா வியாபாரம் செழிக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகும், ஆகாமல் கூட போகும். சரி, நேற்று சாமி கும்பிட்டு மட்டும் என்னாச்சு என்ன ஆச்சு, வியாபாரம் நல்லாவா ஆச்சு, சாமி கும்பிட்டு மட்டும் என்ன ஆக போகுது அப்படின்னு ஒரு நெகட்டிவ் திங்கிங் எப்போ வருதோ அது உங்களை வளர விடாமல் ஆக்கிரும். ஒரு நாள் ரெண்டு நாள் இறைவன் சோதிப்பார், எல்லா நாளும் சோதிக்க மாட்டார். நீங்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை பண்ணும்போது தான் அதற்கான பலன்கிறது கிடைக்குங்க. பொதுவாகவே நீங்கள் பலனை எதிர்பார்த்து செய்கிறத தாண்டி நாம் வியாபாரம் பண்ணக்கூடிய இடம் சுத்தமாகவும் நறுமணமாகவும் இருந்தால் நமது வாடிக்கையாளர்கள் வந்து கடைக்கு முன்னாடி நிற்கும்போது அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். சில பேர் அப்படி இல்லைன்னா இந்த ஊதுபத்தி எங்கே வாங்கினீங்க, நல்லா மணக்குதுங்க, இல்லைங்க உங்கள் விளக்கு எரிஞ்சிட்டே இருக்குமா, இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயமெல்லாம் நிறைய கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய வியாபார தலங்களில், கடைகளில், வீடுகளில் நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது பணவசியம் நிச்சயமாக உண்டாகும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நண்பர்களே, இதே போல் நீங்கள் முயற்சி செஞ்சு உங்களுடைய தொழில் வளத்தை, பண வளத்தை, உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியத்தை, நிம்மதியை கண்டிப்பாக நீங்கள் வளர்த்திங்க. இந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வந்து தங்குவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவும் பணத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சு, இதில் வேறு ஏதாவது ஐடியாஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.